tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம் எப்பொழுது நடைபெறும், நாள் தேதி பற்றிய விவரங்கள் இதோ. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மதுரை சித்திரை பெருவிழா 28/4/2025 முதல் 10/5/2025. மதுரை சித்திரை பெருவிழாவின் சிகர நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறும் நாள் 8/5/2025 சித்திரை திங்கள் 25ஆம் நாள் வியாழக்கிழமை காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள்ளாக திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நாள் 8/5/2025 சித்திரை திங்கள் 25 வியாழக்கிழமை, நேரம் காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள்ளாக நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.